அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் சிறப்பு பகிர்வு. பொங்கல் மஞ்சள் குலை வாங்குவது ஏன்? மங்களப் பொருள்களில் மகாலட்சுமியின் அம்சமாக திகழும் மஞ்சள் மகிமை மிக்கது. மஞ்சள் இருக்கும் இடத்தில் திருமகள் வாசம் செய்கிறாள். அதனால்தான் சுமங்கலி பெண்கள் மஞ்சளை உடலில் பூசிக்கொள்கிறார்கள். புத்தாடை அணியும் போது அதில் மஞ்சள் தடவி அணிகிறோம். எந்த சுப நிகழ்ச்சி என்றாலும் அழைப்பிதழில் மஞ்சள் தடவி கொடுக்கிறோம். திருமண வைபவங்களில் மஞ்சள் இடித்தல் என்று கூட ஒரு சடங்கு இருந்தது. முனை முறியாத அரிசியான அக்ஷதை தயாரிக்கும் போது மஞ்சள் சேர்த்து தான் தயாரிப்பர். எந்த பூஜை என்றாலும் மஞ்சளால் செய்த பிள்ளையாரை வணங்குவதும் நம் வழக்கம். சுமங்கலிகள் வீடுகளுக்கு வந்து செல்லும்போது அவர்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து வழி அனுப்புவதும் மங்களத்தின் அடையாளம்தான். இப்படி மகிமை மிக்க மஞ்சள் கிழங்கு செடியினை பொங்கல் நன்னாளில் புதுப்பானையில் கட்டி அடுப்பில் ஏற்றுவர். அந்த மஞ்சளை பத்திரப்படுத்தி மறுநாள் காலையில் மஞ்சள் கீறுதல் என்னும் சடங்காக செய்வர். வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் அந்த மஞ்சள் கிழங்கினை கீறி சிறியவர்களின் நெற்றியில் இட்டு ஆசியளிப்பர். வீட்டில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்பும் பெற்று வாழ வேண்டும் என்பதே இச்சடங்கின் நோக்கம். பொலிவுடனே பொங்கட்டும் இவ்வாண்டு பொங்கல். நிரந்தரமாக தங்கட்டும் நிம்மதி சந்தோஷம் நம் அனைவரின் வீட்டில். நன்றி.